வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு திருமாங்கல்ய தேவதை ஸ்தல விருட்சமாக இருக்கும் இடம் எது அப்படின்னு பார்க்க போகிறோம். பருவமடைந்த ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் உற்றார் உறவினர் நண்பர்கள் முன்னிலையில் திருமணம் நடைபெறும் போது மணப்பெண்ணின் கழுத்தில் மணமகன் தாலி எனப்படும் திருமாங்கல்யத்தை அணிவிக்கையில் திருமண விழாவில் கலந்து கொண்டவர்கள் அனைவரும் அட்சதை தூவி வாழ்த்து தெரிவிப்பர். அப்போது தெய்வங்களின் சார்பாக திருமாங்கல்ய தேவதைகள் மணமேடையில் பிரசன்னமாகி திருமண தம்பதிகளை பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்துவதாக ஐதீகம். இந்த நிலையில அத்தகைய திருமாங்கல்ய தேவதைகள் என்றால் என்ன, அவைகள் எங்கே ஸ்தல விருட்சமாக உள்ளது என்றும் அதன் சிறப்புகள் குறித்தும் தெரிந்து கொள்ளலாம். விண்ணுலகில் தேவர்கள் கந்தர்வர்கள் இருப்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இவர்களில் மனிதர்களின் குடும்பங்களில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகளின் போது வாழ்த்து தெரிவிப்பதற்காக இருப்பவர்கள் இருப்பவர்கள்தான் திருமாங்கல்ய தேவதைகள் ஆவர். கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு திருமண பத்திரிகைகளில் இந்த திருமண தேவதைகள் படம் இடம் பெற்றிருப்பதை காணலாம். ஆனால் கால மாற்றம், நவீனம் என்பதன் அடிப்படையில் அதன் பின்னர் அவ்வாறு திருமண பத்திரிகைகளில் அச்சடிப்பதும் நின்று போனது. ஒரு வீட்டில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் போது அதற்கான அழைப்பிதழ்களில் இந்த திருமாங்கல்ய தேவதைகள் படத்தை இடம்பெற செய்வதால் அந்த வீட்டில் இந்த திருமாங்கல்ய தேவதைகள் உடனிருந்து ஆசிர்வாதம் செய்வதாக நம்பிக்கை. அதன் காரணமாகவே நமது முன்னோர்கள் வழி வழியாக அந்த பழக்கத்தை தொடர்ந்து கடைபிடித்து வந்தனர். திருமாங்கல்ய பலம் தரும் தேவதையாகவும் மாங்கல்ய தாரண தேவதையாகவும் திகழ்கின்ற இந்த தேவதைகள் மயிலாடுதுறை அருகே உள்ள நீடூர் என்ற ஊரில் உள்ள சோமநாதர் திருக்கோவிலில் மகிழ மரமாகி ஸ்தல விருட்சமாக இருப்பதாக பாம்பாட்டி சித்தர் கூறுகின்றார். இந்த மகிழ மரத்தை சுற்றி வந்து வணங்கும் மணமாகாத இளம்பெண் மற்றும் ஆண்களுக்கு விரைவில் நல்ல வரன் கிடைத்து மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும் என்று பாம்பாட்டி சித்தரும் கூறியிருக்கிறார். பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் அருள் பெற்ற திருத்தலமாக நீடூர் சோமநாதர் திருக்கோயில் உள்ளது. இங்குள்ள சோமநாதர் திருக்கோயில் ஊழி காலத்திலும் அழியாது நெடுங்காலமாக நிலைத்திருக்கும் காரணமாக இந்த ஊருக்கு நீடூர் என்று பெயர் ஏற்பட்டதாகவும் கூறப்படுது. இந்த கோவிலில் உள்ள சோமநாத சுவாமி சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளி இருப்பதோடு இங்குள்ள சிந்தாமணி விநாயகர் காலத்தால் மூத்தவராக கருதப்படுகிறார். இத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் சோமநாத சுவாமி அனைத்து சாபங்களையும் தோஷங்களையும் நீக்க வல்லவர்.
இங்கு நவக்கிரகங்கள் கிடையாது என்றாலும் அவைகள் ஒன்பது தீர்த்தமாக ஒன்றிணைந்து ஒரே தீர்த்தமாக இருப்பதால் அவற்றில் நீராட நவக்கிரக தோஷங்கள் உள்ளிட்ட சகல தோஷங்களும் விலகும் என்பதும் நம்பிக்கை. சிவபெருமானின் நடன தரிசனம் வேண்டி காவிரி ஆற்றின் மணலில் ஒரு சிவலிங்கம் செய்து இந்திரன் வணங்கினான். ஆனால் மகிழ்ந்த சிவபெருமான் இந்திர பகவானுக்கு நடன காட்சி அளித்ததும் சிறப்பு. மேலும் மணலால் உருவாக்கப்பட்ட இங்குள்ள லிங்கத்தின் தேவேந்திரனின் கைவிரல்கள் பதிந்திருப்பதை இன்றும் காணலாம். இந்த மூர்த்தியை ஆவணி மாதம் ஞாயிறு திங்கட்கிழமைகளில் விரதமிருந்து வழிபட்டால் உடம்பில் உள்ள மச்சம், வடு, தோல் சம்பந்தமான வியாதிகள் அனைத்தும் நீங்கும் என்பதும் நம்பிக்கை. தன்மசுதன் என்னும் கொடிய அரக்கன் நாரதரின் அறிவுரைப்படி சிவ தரிசனம் பெற்று நண்டு வடிவில் சிவபெருமானிடம் ஐக்கியமானான். அதையடுத்து சிவபெருமானிடம் நண்டு ஐக்கியமான துளை இன்றும் சிவலிங்கத்தில் காணப்படுவதை நேரில் காணலாம். திருமாங்கல்ய பலம் நீடித்து நிற்பதற்கு பெண்கள் அம்மனை வணங்கி வருவது சிறப்பு என்பதால் அம்மனை வணங்குவதற்கு தேவையான ஆன்மீக பூஜை பொருட்களை வீட்டில் வாங்கி வைத்து தினமும் பூஜை செய்து வருவதும் சிறப்பாகும். நன்றி.